Om Sairam. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்வில் கொடிகட்டி பறக்கப் போகிறாய் தங்கமே. ஆம் செல்வமே, நீண்ட நேரமாக நானும் முருகனும் வரம் ஒன்று தர உன் வீட்டு வாசலில் நிற்கிறோம். வா, வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொள். என்ன உனக்கு அதிர்ஷ்டம் அழைத்து விட்டது செல்வமே. அதனால் தான் கூறினேன், இனி உன் வாழ்வில் கொடிகட்டி பறக்கப் போகிறாய் என்று. இப்போதுள்ள சூழ்நிலையோ ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று புலம்புகிறாய். எங்களை நோக்கி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். ஏன் உனக்கு வீணான மனக்குழப்பம்? எதற்காக இந்த பதட்டம்? ஏன் இந்த வீணான கவலை? அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வா வேலைகளை பார்த்து கொண்டே இருக்கணும். நாங்கள் உனக்காக வேலை செய்து கொண்டே இருக்கிறோம், உன்னுடைய தேவைக்காக. நீங்கள் என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலைகளை கேட்டோம். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். ஆம் தங்கமே, நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்து விட்டேன் என்பது உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், மேலும் உன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், எதையும் நாங்கள் சுலபமாக நிவர்த்தி செய்து விடுவோம். உனது பிள்ளைக்காக, குடும்பத்துக்காக என்னென்ன வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நாங்கள் செய்து கொடுக்கப் போகிறோம். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போ உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக போகிறாய். நாங்கள் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை செய்கிறோம். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படக்கூடாது. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எந்த கணமும் எதற்கும் எப்போதும் பயப்படக்கூடாது. உன்னை காக்க எப்போதும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நினைவில் வச்சுக்கோ. இனி பார், உன் பெரிதான சோதனை சாதனையாக போகிறது. செல்வமே, உன் வாழ்க்கையில் பாதைகள் இப்போது கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் உனக்கு தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே. அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்கள் தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய். ஆம் தங்கமே, நீ ஜெயித்து விடுவாய்.
எதையும் கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் எல்லோரும் உத்தமர்கள் இல்லை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. பொறுமையாக இரு தங்கமே, பொறுமையாக இரு. தவறிழைத்த பட்சத்தில் வயது வித்தியாசம் பாராது தயங்காமல் மன்னிப்பு கேட்டுவிடு. தவறிழைக்காத பட்சத்தில் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து பேசு. இரண்டு இடத்திலும் நீ அமைதியாக இருந்தால் உன்னையே குற்றவாளியாக்கிவிடும் என்பதை இந்த உலகம் குற்றவாளியாக்கிவிடும் இந்த உலகம் என்பதை நீ உணர்ந்துக்கோ. நான் சொல்வது புரிகிறது தானே உனக்கு? செல்வமே, இன்றைய வேலைகளிலிருந்து தப்பிக்கும் ஒரே ஒரு எளிமையான வழி ஒத்தி போடுவதுதான். பொதுவாக ஒரு செயலை எப்படி செய்வது என்பது தெரியாது என்பதால் ஒத்தி போடுகிறாய். உன்னால் செய்ய முடிக்கும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இல்லாதனால் ஒத்தி போடுகிறாய். ஏன் உன்னுடைய உள்ள தாழ்வு மனப்பான்மை காரணமாக ஒத்தி போடுகிறாய். வெற்றி பெற முடியாது என்று எண்ணி ஒத்து போடுகிறாய். சோம்பல் காரணமாக கூட ஒத்தி போடுவாய். உடலும் உள்ளமும் களைப்பாக இருக்கிறது என்பதற்காக கூட ஒத்தி போடுகிறாய். ஒத்தி போடுவதற்கு நீ இப்படி ஒரு செயலை ஒத்தி போட பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அதாவது மண்ணில் உள்ள மண் புழுவுக்கு கூட தெரிகிறது தன் நகர்வால் தன்னுடைய நகர்வால் மண்ணுக்கு பயன் என்று. விண்ணில் உள்ள மேகக்கூட்டங்களும் கூட நகர்ந்து கொண்டேதானே இருக்கிறது. இந்த உலகத்தில் பிறந்த நீ நகராமல் இருக்கலாமா? எனவே எண்ணங்களால் நகர்ந்து கொண்டே இரு. நகர்ந்து கொண்டே இருந்தால் வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. கடவுள் மனிதர்களின் மொழிக்கு என்றும் செவி சாய்ப்பது இல்லை. அவன் மௌன மொழிக்கே செவி சாய்க்கிறான். என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? இறைவனை அடைய ஒரே மொழி மௌனம் மட்டும்தான் தங்கமே. செல்வமே, இந்த நொடி எங்களை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்து கொள். உன் லட்சியம் பெரிதாக உள்ளது. அதை முழுவதுமாக நாங்கள் நிறைவேற்றுவோம். செல்வமே, உழைப்பு என்றதும் கல் உடைப்பது, உழுவது, கஷ்டப்பட்டு பாரம் சுமப்பது என்று மட்டும் பொருள் கொள்ளாதே. உழைத்துவிடு உழைத்துவிடு என்று சொல்வது அர்த்தம் புரிகிறதா இப்போது? உழைப்பு என்பது கல் உடைப்பது, உழுவது, கஷ்டப்பட்டு பாரம் சுமப்பது என்று பொருள் கொள்ளாதே. பாடுபடுவது, சிரமங்களை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வது, சோம்பீராத சுகம் தேடாத எல்லா முயற்சிகளும் உழைப்புதான். இப்படி உழைத்தவர்கள் தான் உயரமான இடங்களில் பின்னர் உட்கார்ந்தவர்கள். கடின உழைப்பு வெற்றியை தராவிட்டாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயம் அதிகப்படுத்தும். மற்றவர்கள் நம்மளை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று பயந்து வாழ்வதை விட அவர்கள் என்ன நினைத்தால் நமக்கென்ன என்று துணிந்து வாழ்ந்துவிடு. பறப்பதற்கு வானம் இருக்கிறது.
சிறகுகளுக்கு காத்திருந்து சிறைப்பட்டு இருக்காதே, பறக்க முயற்சி செய். சிறகுகள் வரும்போது அதையும் பயன்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம் தங்கமே. நான் சொல்வது புரிகிறது தானே? உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்து விட்டது. இனி தடையின்றி சுபகாரியங்களை அனைத்தையும் நானும் முருகனும் நடத்தி தரப்போகிறோம் தங்கமே, நடத்தி தரப்போகிறோம். செல்வமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. பானையில் ஓட்டை இருந்தால் அதை தண்ணீர் நிரப்ப முடியாது. அதுபோல் மனமாகிய பானையில் ஆசை என்னும் ஓட்டை விழுந்தால் எண்ணங்கள் சிதறத் தொடங்கிவிடும், அந்தலை சிந்தலை ஆகிவிடும். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு சிலரோட இழப்பு சிலருக்கு லாபமாக தெரியும், சிலரோட அழுகை சிலருக்கு சிரிப்பாக தெரியும், சிலரோட துன்பம் சிலருக்கு இன்பமாக தெரியும், சிலரோட அவமானம் சிலருக்கு வெகுமானமாக இருக்கும். கவனமாக வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை. யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எண்ணம் போல் வாழ்க்கை. அவரவர் எண்ணம் போல்தான் வாழ்க்கை. ஆடுவார்கள், ஆட மட்டுக்கும் ஆடட்டும். அவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. அவர்கள் அதிகமாக உரத்த குரலிட்டு பேசினால் அவர்களை பார்த்து பயப்படக்கூடாது. சீ போ என்று தள்ளிவிட்டு உன் வாழ்க்கையை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். நீ என் பிள்ளை, நான் உன் தந்தை. இதை மனதில் வைத்து உரிமையோடு பேசு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் தங்கமே. வெற்றி என்பது உனக்கு என்ன தேவையோ அதை பெறுவது. மகிழ்ச்சி என்பது நீ எதை பெற்றிருக்காயோ அதை விரும்புவது. எல்லாம் போய்விட்டாலும் வெல்ல முடியாத உள்ளம் இருந்தால் உலகத்தையே நீ கைப்பற்றலாம். இந்த முருகன் சொல்வதையும் கேட்டுக்கோ. வாய்ப்பு என்பது தீக்குச்சி போன்றது. தீக்குச்சியை உரசவுடன் பற்றி எரிய வேண்டும். இல்லையெனில் வாய்ப்பு மற்றொரு தீக்குச்சிக்கு வழங்கப்பட்டுவிடும். இழந்த வாய்ப்பை எண்ணி நாளும் நீ வருந்தாமல் கடந்தவைகளை காற்றில் களைந்துவிட்டு முயற்சி கணைகளோடு கிடைக்கின்ற மறுவாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் உனக்கு வெற்றி நிச்சயம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.